உடைய அடையாளம், நாகரிக வளர்ச்சி முதலுடைய அடையாளம். நம்முடைய தேவைக்கேற்ப உணவை நாமே தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது இந்த விவசாயம். காட்டழிச்சு நம்ம விவசாயம் பண்ண ஆரம்பித்தது முதல் கலா கலாச்சாரம். இந்த உலகத்தோட முதல் கலாச்சாரமே விவசாயம் தான். அதனால தான் இங்கிலீஷில் அதை இந்த கல்ச்சருக்கு அக்ரிகல்ச்சர்னு பேர் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு கல்ச்சர் தான் அக்ரிகல்ச்சர். அப்படிப்பட்ட அந்த தொழிலை இரையாற்றல் நம்மளுக்கு கொடுத்து அதன் மூலியமா இன்றைக்கெல்லாம் இந்த டாலர் மணி ரூபி எல்லாம் கிடையாது, துருப்பிச்சீட்டே இல்லை.
Audio out கிடைக்கும்.
அன்றைக்கெல்லாம் பொருள் தான். இப்போ வந்து நம்மளுக்கு துணி துவைக்கிறதா இருந்தால் அவனுக்கு எத்தனை வெள்ளம் ஆச்சு நெல் கொடுத்துடலாம், முடி இருக்கிறதுக்கு எத்தனை வெல்லம் கொடுத்துடலாம், அறுவடை பண்ணுறவங்களுக்கு எத்தனை வெல்லம் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கணக்கு பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஆடியோ ஸ்டக்காய் ஸ்டக்காய்.